Hi students, welcome to Chennai I A S Academy. Group டூக்கான mains அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையே இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்காக நம்ம ஒரு விஷயம் பேச போகிறோம். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அதாவது ஒரு சில ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது ஒரு சில அமைப்புல ரிஃபார்ம்ஸ்ங்கிறது கண்டிப்பாக தேவை. அது நம்ம படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், ஒரு அகாடமியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஒரு இன்ஸ்டிடியூட், ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஓகே, ஒரு கம்பெனியாக கூட இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும். எதுக்காக அந்த ரிஃபார்ம்ஸ் வேணும் அப்படின்னா, அது இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த குறைகளோடு அப்படியே நம்ம அதை ப பயணித்து கொண்டே வந்தோம்னா கண்டிப்பாக அப்படி அந்த நிறுவனம் அப்படி இல்லைன்னா ஒரு அமைப்பு அது நிறைய கெட்ட பெயரோ அல்லது நிறைய பேட் நேம் வந்து சம்பாதிக்கும். ஓகேங்களா? அப்போ இங்க நம்ம TNPSC ல என்ன ரிஃபார்ம்ஸ் தேவைப்படுது? மெயினா ஒரு விஷயத்துக்கு ரிஃபார்ம்ஸ் தேவைப்படுது. ஓகேங்களா? நம்ம மாணவர்கள் அதிகமாக சஃபர் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் டூ அப்படிங்கிற ஒரு தேர்வு. அது நம்ம தமிழ் எழுதி போட்ட மாதிரி இதுல தான் பாருங்க, கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுநூத்தி ஐம்பது பிளஸ் நாட்கள். ஓகேங்களா? இன்னைக்கோட சேர்த்து நான் சொல்றேன், இன்னும் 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 இருக்கக்கூடிய நாட்கள் தான் சேர்க்கல, இன்னையோட சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் கிட்டத்தட்ட ஆக போகுது. ஓகே, அறுநூத்தி ஐம்பது நாட்கள் வந்து நம்மளுடைய குரூப் டூக்கான தேர்வில் மட்டுமே செலவாயினது. ஓகேங்களா? ஆனா இன்ன வரைக்கும் அதோடைய ப்ராசஸ், அதோடைய முடிவு கட்டம் முடிஞ்சிருக்கா அப்படின்னா இன்ன வரைக்கும் முடியல. ஓகே, கடைசியாக ரிசல்ட் மட்டும் இப்படி ஒரு நைன்டி பர்சன்டேஜ் தான் விட்டுருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் தான் வந்து மொத்த பணிகளை முடிஞ்சிருக்கு. இன்னும் நைன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சு இன்னும் டென் பர்சன்டேஜ் ஆன பணிகள் வந்து பெண்டிங்காகவே இருக்கு. என்னது? நான் ஃபுல் ரிசல்ட், கம்பைலான ரிசல்ட் விடுறது, இன்டர்வியூ வைக்கிறது, கவுன்சில் கண்டக்ட் பண்றது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போடுறது, இதெல்லாமே இருக்கு. இன்னும் அடுத்த அடுத்த கட்ட பெண்டிங், இன்னும் அடுத்த கட்ட ஒர்க் இருக்கு. அதுக்கு இன்னும் எவ்வளோ எடுத்துக்கும். அப்போ ஒரு தேர்வு குரூப் டூ அப்படின்றது ஒரு மாநிலத்துக்குள்ள நடக்கக்கூடிய தேர்வுகள்ல உச்சபட்ச தேர்வுல ரெண்டாவது பிளேஸ் இருக்குது. Group one, group one A இந்த மாதிரி கேடர் தான் வந்து ஒரு மாநில அரசு நடத்தக்கூடிய தேர்வுகள்ல உச்சபட்ச தேர்வு. அதுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது அந்த குரூப் டூ தேர்வு. ஓகே, அது குரூப் டூ ஏ அப்படிங்கிறது வந்து ஒரு சில ஜாப் எல்லாம் குரூப் ஃபோருடைய ஸ்கேல் அளவுக்கு தான் இருக்குது. ஓகே, அப்ப அந்த தேர்வுக்கு இவ்வளவு நாட்கள் எடுக்கிறாங்க. எப்போ சார் எக்ஸாம் வச்சாங்க? பிப்ரவரி மாசம் கிட்ட நோட்டிபிகேஷன். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் கிட்ட நோட்டிபிகேஷன் விட்டு மே மந்த், ஓகேங்களா, மே மந்த் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் நடந்தது. ஓகே, மே மாசம் யோசிச்சு பாருங்க, மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்ம இப்ப இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாசம் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட், ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் நடத்துனாங்க. ஓகே, நடந்து முடிஞ்சு நவம்பரோ, அதான் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி நவம்பரோ அப்படின்னா அக்டோபர் இந்த ரேஞ்சில் என்ன வந்தது? ரிசல்ட் வந்தது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே மேக்கான ரிசல்ட் வந்தது. சரி சார், மெயின்ஸ் எப்போ வைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி லாஸ்ட் வீக்ல கொண்டு போய் மெயின்ஸ் வச்சாங்க. அதாவது ப்ரிலிம்ஸ் வச்சு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசம் ஆகி மெயின்ஸ் வைக்கிறாங்க. மெயின்ஸ் அந்த டேட்டுன்னு சொல்லிட்டு பிப்ரவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுல வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வச்சு முடிக்கிறாங்க. ரைட், எனிவே வச்சு முடிச்சாச்சு. அடுத்து ரிசல்ட், இந்த மெயின்ஸா ரிசல்ட் உடனே வெளியிடலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் பெரிய காலம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட பதினோரு மாதம் எடுத்துக்கிட்டு அதுக்குரிய ரிசல்ட் எப்போ வெளியிடுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ஜனவரி மாசம் வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது மொத்த ப்ராசஸை முடிக்கிறதுக்கு, அதாவது தொண்ணூறு சதவீத பணிகளை மட்டுமே முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்க ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சு. இன்னும் இருக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கு அடுத்தமா அவங்களுக்கு இன்டர்வியூ வைக்கணும். இன்டர்வியூ வச்சு அதுல அதுல இருந்து செலக்ட் ஆன கேண்டிடேட் லிஸ்ட்டை விட்டு அடுத்து குரூப் டூ ஏக்கான லிஸ்ட்டை விடணும், கவுன்சிலிங் வைக்கணும். அந்த இன்டர்வியூ கவுன்சிலிங்னாலும் இந்த போஸ்டிங் கவுன்சிலிங் வைக்கணும், போஸ்டிங் ஆர்டர் அலாகேட் பண்ணணும். இதெல்லாம் அப்போ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு வருடம், அதாவது இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஒரு தேர்வுக்காக ஒரு படிக்கக்கூடிய மாணவன் செலவு பண்றான் ரெண்டு வருடம். அவன் இந்த ஒரு தேர்வை மட்டும், ஒரு சில பேர்லாம் குரூப் ஃபோர்லாம் படிக்க மாட்டான், ஏன்னா tamil இல்லை, tamil இருக்குது. ஓகே, குரூப் ஃபோர்லாம் படிக்கவே மாட்டான், கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர் படிக்கல. எனக்கு குரூப் ஒன் குரூப் டூ மட்டும் தான் என்னோட இலக்கு. குரூப் ஒன் எனக்கு கஷ்டமா இருந்தாலும் குரூப் டூ மட்டும் தான் அவனுடைய எய்மா வச்சு படிக்கிறான். அப்போ அவன் இரண்டு வருடங்கள் அதனால் அதை அவனுடைய காலத்துல அவன் அவனுடைய வாழ்க்கையில அவன் கழிச்சிடறான் ஒரே ஒரு தேர்வுக்காக. வேற எந்த தேர்வும் அவனுடைய வாழ்க்கையில வந்து அவன் எய்மா வைக்கல, இந்த ஒரு தேர்வை மட்டும்தான் நான் போகணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ ஒரு தேர்வுக்காக மட்டும் அவன் ரெண்டு வருஷம் காத்திருக்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ இதுல படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை. அப்போ இது என்ன சார் மாற்று? ரைட், இதெல்லாம் குறைபாடு தான். ரைட், அப்போ இதுக்கு என்னதான் மாற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் என்ன சொல்றோம்னா நோ மெயின்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? எதுக்கு மெயின்ஸ் தேவையில்லாம மெயின்ஸை வச்சுக்கிட்டு? ஓகே, இப்போ ரெண்டு மொத்தமா இப்ப சேர்த்துருக்கிறோம், குரூப் டூவையும் குரூப் டூ ஏவையும் மொத்தமா சேர்த்துட்டோம். அதாவது இன்டர்வியூ போஸ்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட் மொத்தமா சேர்த்துட்டோம். அதுல என்ன பண்ணாங்கன்னா இந்த தேர்வு ரெண்டா சேர்க்கும் போது ஒரு சில இன்டர்வியூ, ஒரு காலத்துல ஒரு சில இன்டர்வியூ போஸ்டா இருந்ததை நான் இன்டர்வியூல சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூ போஸ்ட் இருந்தது நிறைய போஸ்ட் தான், ஃபார் எக்ஸாம்பிள் முனிசிபல் கமிஷனர் இந்த மாதிரி ஒரு சில போஸ்ட் எல்லாம் என்னவா மாத்திட்டாங்க, நான் இன்டர்வியூ போஸ்டா மாத்திட்டாங்க. கரெக்ட், welcome பண்ணக்கூடியதுதான். ஆனா இப்போ இந்த இன்டர்வியூ போஸ்ட் இருந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த நான் இன்டர்வியூ போஸ்டுக்கு ஒன்லி ப்ரிலிம்ஸ் மட்டும் அந்த மாதிரி வைக்கலாம். சரி, அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க அது ரொம்ப டாப் மோஸ்ட் ஜாப்லாம் இருக்குது, அதுக்கு ப்ரிலிம்ஸ் மட்டும் வச்சு குவாலிஃபை ஆன பீப்புளை வந்து நம்மளால செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்க திருப்பி என்ன பண்ணிருங்கன்னா முக்கியமான well qualified top most for example municipal commissioner இந்த மாதிரி வெல் குவாலிஃபைடு போஸ்டிங் எல்லாத்தையும் திருப்பி அதை இன்டர்வியூ போஸ்ட்ல கூட கொண்டு வந்துருங்க. ஓகே, இந்த இதுக்கு மட்டும், அதாவது பெரிய பெரிய தேர்வுகளுக்கு மட்டுமே என்ன பண்ணுங்கன்னா இன்டர்வியூ ப்ரோக்ராம் மெயின்ஸ், அதாவது ப்ரிலிம்ஸ் Plus mains plus interview, இந்த இதுக்கு மட்டும் டாப் மோஸ்ட் போஸ்ட்டுக்கு மட்டும் அதை வைங்க. மீதி நான் இன்டர்வியூ போஸ்ட்ல மீதி இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாம் கிட்டத்தட்ட ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குரூப் டூ, அதாவது குரூப் ஃபோருடைய ஸ்கேல் அதே லெவல் தான் இருக்கும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்போ அந்த வேலைக்காக நம்ம என்ன பண்றோம்னா இரண்டு வருடங்கள், இதனால tnpsc மற்ற எந்த வேலையுமே செய்ய முடியாம காலங்கள் அளவுக்கு அது போயிருது. ஓகேங்களா? அப்போ அதுக்கும் சொல்லுவாங்க, போன தடவை எழுதினவங்களுடைய கவுண்டிங் அதிகம், வேகன்சி அதிகம்னால கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் மெயின்ஸ் எழுதாங்க. இந்த தடவை ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷனே வரப்போகுது, அது ஒரு பத்தாயிரம் பேர் தான் சீக்கிரம் விட்டுருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ இன்னும் அந்த ப்ராசஸே முடியல, இன்னும் அடுத்து நோட்டிஃபிகேஷன் சுட்டு அடுத்து எக்ஸாம் வச்சு அதை மெயின்ஸ் படிச்சு மாணவர்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவனுடைய கமிட்மெண்ட்டை யோசிச்சு பாருங்க. அவன் எவ்வளவு நாட்கள் இதுக்காக அவன் மேபி அவன் காலேஜ் முடிச்சு வந்திருந்தா கூட பரவாயில்ல, மேபி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பான். ஓகேங்களா? இருபத்தி ஏழு வயசு இருபத்தெட்டு வயசு ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பான். அந்த வேலை பிடிக்கல, நான் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாம் படிக்க வந்திருப்பான். இருபத்தி ஏழு வயசுல அவன் படிக்க இந்த எக்ஸாமினேஷன் வந்திருப்பான், இருபத்தி எட்டுல எக்ஸாம் எழுதிருப்பான். இப்போ இருபத்தி ஒன்பது, இப்போ அவனுக்கு முப்பது வயசாகி இன்னமும் அவனுக்குரிய வேலை உறுதி இல்லாம மெயின்ஸ்ல கிட்டத்தட்ட எத்தனையோ குரூப் டூ ஏல வந்து மெயின்ஸ்ல செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் ஓப்பனா லிஸ்டே ரிலீஸ் பண்ணாம டூ பாயிண்ட் ஃபைவ் ரேஷியோல வந்து எல்லாரையும் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அவனுக்கு வேலை இருக்குமா இல்லையாங்கிறது இன்னமும் குழப்பம். ரிசல்ட் வந்தமும் குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரே மாணவர்கள் tnpsc குரூப் டூ மாணவர்கள் தான். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வா நம்ம பண்ணக்கூடிய ஒரே விஷயம் மெயின்ஸ் தேவை இல்லை. ஓகேங்களா? இதை எப்படியாவது அரசு தரப்புலையோ அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் இருப்பாங்க பாருங்க, அவங்க தரப்புலையோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது நாடாளுமன்ற தேர்தல். அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மக்களுடைய குறைகள், மக்கள்ங்கிறது நம்ம ஸ்டூடெண்ட் மக்கள்கள் தான். அப்போ அவங்களுடைய குறைகளை ஒரு சைடு எப்படியாவது அவங்க சைடு அவங்களுக்கு கொண்டு போகணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த மாதிரி இளைஞர்களுடைய கவுண்டிங் வந்து தமிழ்நாட்டில் அதிகம். ஓகேங்களா? இந்த இப்போ இருக்கக்கூடிய எலெக்ஷன் வர ட்ரெண்டில் வந்து இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அப்போ அந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கையில இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களோட எண்ணிக்கையும் ரீசன்ட் காலங்கள்ல அதிகமாயிட்டே இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் அவங்க கவனத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா நம்மளும் ஒரு பார்ட் ஆஃப் the மக்கள் இந்த ஸ்டேட் தான். ஓகே, அப்போ அதை வந்து அரசு கொண்டு போயிட்டோம் என்னவாவது ஒரு சில சீர்திருத்தங்களை கம்பல்சரி tnpsc தரப்புல இருந்து மாற்றம் செய்யணும் இந்த மாதிரி தேர்வுக்கு. ஏன்னா ஒரு தேர்வுக்கு இவ்வளவு நாட்கள் அவனுடைய ஹோல் லைஃப், இது ஆண் குழந்தைகளுடைய ஆண் பசங்களுடைய இது. இதே இது பெண் பசங்க எடுத்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் எழுதும் போது அவனுக்கு கல்யாணம், அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் கல்யாணம் பேசிட்டு இருந்திருப்பாங்க. நான் அந்த எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணிடுறேன் படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இது எக்ஸாமுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்போ இதுக்கு இடையில அவனோட வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டிருக்கும், என்னெல்லாம் நடந்திருக்கும். ஓகே, அப்போ இது எல்லாத்தையும் கருத்துல வச்சு எக்ஸாம் எக்ஸாம் வைங்க. ஓகே, வச்சுட்டு அதுக்குரிய ப்ராசஸை எந்த அளவுக்கு விரைவா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரைவா முடியும். ஓகேங்களா? இது நம்மளுடைய கோரிக்கையாகும். எப்படியாவது அந்த TNPSC க்கோ அப்படின்னா அரசு தரப்பு இருக்கோ அதை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு என்ன வழிகளோ அந்த வழிகளை எடுக்கோங்க. மெயினா மெயின்ஸ் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன, அதாவது குரூப் டூ ஏ அந்த மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து மெயின்ஸ் தேவையில்லை. ஒரு எக்ஸாமினேஷன் ப்ரிலிம்ஸ் மட்டும் வைங்க, அதுவே போதுமானது. ஓகேங்களா? Thank you.